Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ரோடு பேஸ் இடம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை அருகில் அமைந்துள்ளது. தார் ரோடு பேஸில் இந்த இடம் இருக்குங்க. ரோடு பேஸ் இடம் என்பதால் நீங்கள் ஃப்ளாட் பிரித்து சேல் செய்வதற்கும் கமர்ஷியல் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துக்கு ஃப்ரண்டேஜே அதிகமாக கிடைக்குதுங்க. மொத்தமாக இங்கே 1 ஏக்கர் 50 சென்ட் நிலம் விற்பனைக்கு உள்ளது. ஒரு ஏக்கரின் விலை 20 லட்சம் மட்டுமே. இந்த விலை நெகோஷியபிள் தான். நீங்கள் நேரில் வந்து இடத்த பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். சிறிது விலை குறித்தும் பேசிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடம்தான் இது. இந்த இடத்தினுடைய டாக்குமெண்ட்ஸ் கிளியராகவே இருக்குது. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM real estate சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. Thank you.